வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்ஷா அல்லாஹ் நாம் குர்பானி கொடுக்க போகின்றோம். நம்முடைய குர்பானிக்கும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொடுத்த குர்பானிக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான் இருக்கிறது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொடுத்த குர்பானி ஆடு சொர்க்கத்திலிருந்து அல்லாஹ் தந்ததாக இருக்கிறது. நாம் கொடுக்க போகக்கூடிய குர்பானியுடைய ஆடு அல்லாஹ்விடமிருந்து நமக்கு சொர்க்கத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குர்பானி பிராணியினுடைய உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முடிக்கும் நன்மை இருக்கிறது என்பதாக சொன்னார்கள். அப்ப பாருங்கள், அந்த நன்மைகளை கொண்டு நாம் அல்லாஹ்விடத்திலே சொர்க்கத்தை பெறுகின்றோம். குர்பானி என்றால் என்ன அர்த்தம் வருகிறது என்பதாக சொன்னால், என்னை நெருங்கு என்ற அர்த்தம் வருகிறது. ஹஜ்ஜி பெருநாளிலே யாரெல்லாம் அல்லாவுக்காக குர்பானி கொடுக்கிறார்களோ அவர்கள் அல்லாவை நெருங்குகின்றார்கள். அல்லாவை நெருங்கினால் என்ன நடக்கும்? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை பார்க்கணும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாவுடைய நெருக்கத்தை மிகவும் இறுக்கமாக பெற்றிருந்ததனால் எதிரிகள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பு குண்டத்திலே தூக்கி போட்டபோது நெருப்பு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சுடவில்லை. காரணம், அல்லாஹ்வுடைய நெருக்கம் மிகவும் இறுக்கமாக இருந்தது. அதனால் நெருப்பு இப்ராஹிம் நபியை சுடவில்லை. நாமும் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுவிட்டோம் என்பதாக சொன்னால் நரகத்தின் நெருப்பு நம்மை சுடாது. அதனால் இந்த ஹஜ்ஜி பெருநாளிலே நாம் பலியிடக்கூடிய இந்த ஆடு, மாடு, ஒட்டகம் இவைகளின் மூலியமாக, இந்த குர்பானி பிராணியின் மூலியமாக நாம் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுவோம். அந்த நெருக்கத்தை மிகவும் இறுக்கமாக பெற்று நெருப்பு, நரகத்தினுடைய நெருப்பு சுடாதவாறு நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் காப்பாற்றிக் கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உதவி செய்வானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.